ஈரான் ஆதரவு பெற்ற ஆயுத குழுவான ஹமாஸ் கடந்த அக்டோபரில் ஆபரேஷன் அல் அக்ஸா ஃபிளட் என்ற பெயரில் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலில் ஆயிரத்தி இருநூற்றி ஏழு பேர் கொல்லப்பட்ட நிலையில் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பேரை பிணை கைதிகளாக கடத்திச் சென்றது. கடந்த நவம்பரில் இருநூற்றி நாற்பது பாலஸ்தீன கைதிகளுக்கு பதிலாக எண்பது பிணை கைதிகளை ஹமாஸ் விடுதலை செய்த நிலையில் இன்னமும் தொன்னூற்றி ஏழு பிணை கைதிகள் காசாவில் உள்ளனர். இந்நிலையில் அமெரிக்க இஸ்ரேலிய பிணை கைதி ஈடான் அலெக்சாண்டர் இடம்பெற்றுள்ள வீடியோ ஹமாஸ் வெளியிட்டுள்ளது. ஹமாஸ் வெளியிட்டுள்ள வீடியோவில் தன்னை காப்பாற்றும்படி அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்க உள்ள டொனால்டு ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆகியோரிடம் நேரடியாக அலெக்சாண்டர் கோரிக்கை வைத்துள்ளார். மேலும் அனைத்து பிணை கைதிகளையும் விடுவிக்க இஸ்ரேலியர்கள் அரசு மீது அழுத்தம் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். இதுகுறித்து பேசியுள்ள ஈடன் அலெக்சாண்டரின் தாயார், அலெக்சாண்டரின் வீடியோ மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. ஈடன் உள்ளிட்ட பிணை கைதிகளின் நிலைமை எவ்வளவு மோசமாக உள்ளது என்பதை வீடியோ காட்டுகிறது என்றும் அனைத்து பணைய கைதிகளும் காப்பாற்றப்படுவார்கள் என்று நம்புவதாகவும் தெரிவித்தார். மேலும் இதுகுறித்து நெதன்யாகுவிடம் நேரடியாக பேசியுள்ளதாக தெரிவித்த ஈடனின் தாயார், பிணை கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்று உறுதிமொழியை நெதன்யாகு காப்பாற்ற வேண்டும் என்றும் போரை முடிவிற்கு கொண்டு வந்து ஈடன் உட்பட அனைத்து பிணை கைதிகளையும் அரசு விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துள்ளார். இதையடுத்து வெளிவந்த வீடியோ குறித்து பேசியுள்ள நெதன்யாகு, ஹமாஸை ஒழிக்கும் பணியிலிருந்து இஸ்ரேல் ஒருபோதும் பின்வாங்காது என்று திட்டவட்டமாக கூறினார்.